கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் Joy good news TV மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த உயிர் மீட்சி நேரத்துக்கு உங்களை நான் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த ஊழியங்களுக்காக நீங்கள் பாரத்தோடு ஜெபித்து தாங்கும்படி உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட சிந்திக்கும்படியாக கீழ்ப்படியாமையை விட்டு எழுந்திரு என்ற தலைப்பில் உங்கள் மத்தியில் நான் செய்தியை கொடுக்க விரும்புகிறேன். கீழ்ப்படிதல்ங்கிறது ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு வார்த்தை. அது எல்லாருக்குள்ளும் இருக்க வேண்டும். குழந்தைகள், இளம் வாலிப பிள்ளைகள், வாலிபர்கள் எல்லாரும் பெற்றோருக்கு என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். கணவன்மார் மனைவிடத்தில் அன்பு கூறணும். மனைவிமார் கர்த்தருக்குள் கணவன்மாரிடத்தில் கீழ்ப்படிதலோடு நடந்து கொள்ள வேண்டும். அவங்களும் அன்பு கூறணும். கணவன்மார் அன்பு கூறணும், மனைவிமார் அன்பு கூறணும். ஒருவருக்கொருவர் அன்புடையவர்களாக இருக்கும்போது அந்த கீழ்ப்படிதல் தானாக எல்லாருக்குள்ளேயும் வந்துடும். இங்கே ஒரு தீர்க்கதரிசியை குறித்து சொல்லப்படுகிறது. ஒரு யோனா தீர்க்கதரிசி. யோனாவுக்கு என்ன கட்டளையிடுகிறார் என்றால், நீ நினிவேக்கு சென்று நீ சுவிசேஷ பணியை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆனால் இந்த யோனா 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்ஷீஷுக்கு ஓடி போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்ஷீஷுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து தான் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகும்படி அவர்களோட தர்ஷீஷுக்கு போக கப்பல் ஏறினான் என்று பார்க்கிறோம். இப்போ ஆண்டோடைய சத்தத்துக்கு இந்த யோனா கீழ்ப்படியலை. அவன் தர்ஷீசுக்கு போவதற்காக கடந்து போனான். ஆனால் ஆண்டவரும் பின்னால் தான் போயிருக்காரு. என்ன செய்தார்? அந்த சமுத்திரத்தில் ஒரு பெரிய பெருங்காற்றை வரவிட்டார். ஆண்டவர் பின்னால் தான் போயிருக்காரு. அந்த சமுத்திரத்தில் பெருங்காற்றை வரவிட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். 4ஆம் வசனத்தில், அதனால கடலிலே கப்பல் உடையும் என்று நினைக்கத்தக்க பெரிய கொந்தளிப்பு உண்டாயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். பெரிய கொந்தளிப்பு. இப்போ கப்பல் உடையுமோன்னு பயப்படக்கூடிய அளவுக்கு ஜனங்களெல்லாம் அப்படியே தவித்து கொண்டிருக்கிறாங்க. அப்போது கப்பல்காரர் வந்து என்ன செய்கிறாருன்னா, 5ஆம் வசனம், அப்பொழுது கப்பற்காரர் பயந்து அவனவன் தன் தன் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்து பாரத்தை லேசாக்கும்படி கப்பலில் இருந்த சரக்குகளை சமுத்திரத்தில் எறிந்து விட்டார்கள். யோனாவோவென்றால் கப்பலின் கீழ்த்தட்டில் இறங்கி போய் படுத்து கொண்டு அயந்த நித்திரை பண்ணினான் என்று பார்க்கிறோம். இப்போ கப்பல்காரர் என்ன செய்கிறாரு? அவரவர் தங்கள் தங்கள் தெய்வத்தை நோக்கி கூப்பிடுங்கன்னு சொல்கிறாரு. பிறகு கப்பலில் உள்ள பாரமானவற்றை எடுத்து அந்த சமுத்திரத்தில் வீச சொல்கிறாரு. ஆனால் யோனா ஜெபிக்கலை. அந்த கப்பல்காரருக்கு கூட கீழ்ப்படியலை. அந்த கப்பலின் அடித்தட்டில் போய் என்ன செய்கிறாரு? அயர்ந்து தூக்கம். ஏன்னா தவறான பாதையில் போகிறாரு, அதுக்கே தூக்கம் வரக்கூடாது. இப்போ பெருங்காற்று வந்து அந்த கடலில் ஒரு பெரிய அலை மோதுது, இதுக்கும் தூக்கம் வரக்கூடாது. ஐயோ நம்ம செய்த தவறு தான் இப்படி ஆயிட்டோ அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கணும். அதுக்கும் இல்லை, அமர்ந்து தூங்கிட்டு இருக்காரு. அந்த கப்பல்காரர் போய் பார்க்குறாரு, தட்டி எழுப்புறாரு, சீட்டு போட்டு பார்க்குறாங்க, யார் மேலே அந்த குற்றம்? சீட்டு யோனா மேலே விழுந்துட்டு. இப்போ யோனாட்ட கேட்குறாங்க, நீங்கள் என்ன செய்யணும் என்னன்னு. யோனா என்ன சொல்கிறாரு? என்னை கொண்டு தண்ணியிலேயே போட்டுருங்க, அப்போ இதெல்லாம் அந்த பெருங்காற்று அமர்ந்துடும். தூக்கி தண்ணியில் போட்டுட்டாங்க. இவன் என்ன நினச்சிருப்பான், இப்படி நினிவேக்கு போகக்கூடாது, இந்த கடலில் விழுந்தாவது மடிஞ்சிடலாம், ஆனாலும் நினிவேக்கு போகக்கூடாது. எவ்வளவு ஒரு அந்த கீழ்ப்படியாமையின் குணம் பாருங்க. ஆனாலும் ஆண்டவர் பின்னாலே தான் போகிறாரு. அங்கே ஒரு பெரிய மீனை கட்டளை இடுகிறாரு. அந்த மீன் வந்து இந்த யோனாவை லபக்குன்னு விழுங்கியாச்சு. இப்போ 3 நாள் அந்த யோனா அந்த மீன் வயிற்றில் இருந்து என்ன செய்கிறாரு? தேவனை நோக்கி கூப்பிடுவார். இந்த யோனாவுக்கு ஆண்டவர், இந்த மீனுக்கு ஆண்டவர் கட்டளை இடுவார், போய் வாந்தி பண்ணு. அதுக்கும் தெரியுது நினிவேயில தான் கொண்டு வாந்தி பண்ணணும்ன்ட்டு. தர்ஷீட்டில் கொண்டு வாந்தி பண்ணலை, நினிவேல கொண்டு அந்த மீன் வாந்தி பண்ணுது. கர்த்தர் பெரியவர். அல்லேலூயா. அன்பானவர்களே, எங்கேயாவது தடுமாறி போகணும்னு நினைக்காதுங்க. என்ன, அநேக வாலிப பிள்ளைகளை கர்த்தர் நேசிக்கிறாரு. அநேக வாலிபர்களை தேவன் நேசிக்கிறார். என்னுடைய பணி செய்ய வரமாட்டானா? என்னுடைய ஊழியத்துக்கு வரமாட்டானா? என்னை கனப்படுத்த மாட்டானா? சாட்சியாய் நிற்க மாட்டானா? ஓடி ஒழிக்கிறீங்கல்ல, ஓடி ஒழிக்கிறீங்கல்ல. யோனாக்க வாழ்க்கையை நீங்கள் யோசித்து பாருங்க. ஆண்டவர் நினிவேக்கு போக சொன்னார், போகாமல் தர்ஷீஷுக்கு போனார். போகிற வழியிலையும் விடல. அந்த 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 கடலில் பெருங்காற்று வந்தது, கப்பல் உடையக்கூடிய அளவுக்கு பிரச்சனை. அப்படியே அந்த மாலுமி சொல்கிறாரு, எல்லாரும் அவரவர் தெய்வங்களை நோக்கி கூப்பிடுங்கன்னு சொல்லும்போது துணியரமாட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கிற யோனாவை தட்டி எழுப்பி சீட்டு போட்டு பார்த்தபோது யோனா மேலே தான் குற்றம். அவனை விசாரித்து உன்னை என்ன செய்யணுங்கிறாங்க. அப்படியே அந்த நினிவேக்கு போகக்கூடாதுங்கிற அந்த எண்ணத்தில் தான் அவனை கடலில் தூக்கி போட சொல்கிறான். கடல்லையும் ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்காருங்கிறத மறந்து போகாதுங்க. என்ன, எங்கேயும் நீங்கள் ஓடி ஒளியுங்க. அதற்கான பலனை பெற்று கர்த்தர் சமூகத்தில் நீங்கள் வந்து தான் ஆகணும். யாரானாலும், விசுவாசிக்க பிள்ளையானாலும் சரிதான், ஊழியக்காரர்களுக்கு பிள்ளையானாலும் சரிதான், யார் வீட்டு பிள்ளையானாலும் சரிதான், ஏசப்பா உங்களை அழைக்கிறாரா? ஏசப்பா உங்களோட பேசுகிறாரா? அவர் என்ன பேசுகிறாரு, எப்படி பேசுகிறாரு? கீழ்ப்படிங்க, கீழ்ப்படிங்க. பெற்றோருக்கு கீழ்ப்படிங்க, ஏசப்பாவுக்கு கீழ்ப்படிங்க. ஆசீர்வாதம்.
இப்போ நினிவேக்கு கடந்து போய் சொல்ல வேண்டிய பிரகாரமாக நினிவே ஜனங்களுக்கு அறைகூவலாக இந்த பட்டணத்தை அழிக்கப் போகிறார் கர்த்தர் என்று சொல்லும்போது அந்த அரசன் முதற்கொண்டு எல்லா ஜனங்களும் அவங்க என்ன செய்தாங்க? ஆண்டவர் சமூகத்தில் உபவாசித்து ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. கர்த்தர் அவங்களுடைய கண்ணீரின் ஜெபத்தை கேட்டு நினிவேக்கு ஒரு விடுதலையை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. அன்பானவர்களே, கர்த்தர் செய்ய சொன்னதை செய்யறதுக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் செய்ய சொன்னதை செய்யுங்க. இப்போ படிக்கிற பிள்ளைங்கள்ட்ட பெற்றோர் டீச்சர்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க? தேவையில்லாமல் அந்த மொபைலை எடுத்து விளையாடிட்டே இருக்காதுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் முழு நேரமும் மொபைலில் விளையாடிட்டு இருக்கீங்க. இப்போ படிக்கும்போது படித்து பரீட்சை எழுதும்போது மார்க்கு கிடைக்குமா? ஒரு ஹையர் ஸ்டடிக்கு போக முடியுமா? அன்பானவர்களே, படிக்கிற பிள்ளைகள் ஒருவேளை நீங்கள் யாராவது கேட்டுட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து கீழ்ப்படியுங்க. உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்க. உங்கள் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணு. தகப்பனையும் தாயையும் மட்டும் இல்லை, எல்டர்ஸ் மூத்தவங்களுக்கு, உங்கள் வயசுக்கு மூத்தவங்க யாரானாலும் கீழ்ப்படியுங்க. நல்ல காரியத்துக்கு கீழ்ப்படியுங்க. வேதம் சொல்லுது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தின் மேல் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று. அந்த பாக்கியவானாய் நீ மாறணும்னா நீ கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்பணிஞ்சு தானே ஆகணும். இன்னும் துன்மார்க்கத்தை விட்டு மனம் திரும்ப முடியாம இருக்குதே. துன்மார்க்கருடைய ஆலோசனை தான் பிரியமா இருக்குதே. பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்கார்ந்து அரட்டை அடிக்கிறது தான் பிரியமா இருக்குதே. அப்ப எப்படி ஆசீர்வாதமா இருக்க முடியும்? எப்படி பாக்கியவானாய் நீ மாற முடியும்? அன்பானவர்களே, அநேக காரியங்களை சொல்லிட்டே போலாம். முதலாக சிருஷ்டிக்கப்பட்ட ஆதாம் ஏவாள் தேவனோடு குளிர்ச்சியான நேரத்தில் பேசி சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் ஒரே ஒரு கட்டளை தான் சொன்னாங்க. ஒரே ஒரு கட்டளை, இந்த தோட்டத்தில் உள்ள எல்லா செடியில் உள்ள எல்லா மரத்தின் கனிகளையும் நீங்கள் புசிக்கலாம். ஆனால் இந்த தோட்டத்தின் மத்தியில் ஒரு கனிமரம் நிற்கிதே, அந்த கனியை மட்டும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அதை பறிக்கவும் கூடாது புசிக்கவும் கூடாதுன்னு சொன்னார். அது என்ன பெரிய கஷ்டமா? யோசித்து பாருங்க. ஒரு ஒரு பிசாசு பாம்பு வடிவத்தில் வந்து கேட்குது, இந்த பாரு, இந்த தோட்டத்தில் உள்ள எல்லா கனியையும் ஆண்டவர் வந்து புசிக்க சொன்னாரா அப்படின்னு நைஸாக கேட்டு, இல்லை இல்லை, இந்த தோட்டத்தில் உள்ள நடு மரத்தில் இருக்கிற அந்த கனியை புசிக்க வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. இல்லை, நீ புசித்தியன்னா தேவர்களை போல ஆவ. அவனுக்கு பேச்சுக்கு அவங்க ஏன் கீழ்ப்படியணும்? நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மோடு பேசி மகிழ்ச்சியாக இருக்கிறாரே, அவருக்கு தானே கீழ்ப்படியணும். உங்கள் பெத்தவங்களுக்கு தானே கீழ்ப்படியணும். உங்களை உண்டாக்கின ஆண்டவருக்கு தானே நீங்கள் கீழ்ப்படியணும். அப்புறம் எதுக்கு நண்பர்களுடைய துன்மார்க்கருடைய ஆலோசனையை நம்ம ஏன் கேட்கணும்? அன்பானவர்களே, ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உங்கள் பிள்ளைகள்கிட்ட நீங்கள் சொல்லி கொடுங்க. பெரியவங்க கேட்டிங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லி கொடுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் வந்துன்னா சொல்லி கொடுங்க. இல்லைன்னா யூடியூப்பில் வந்துன்னா பார்த்து அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லி கொடுங்க. ஆசீர்வாதம் வேணும்னா கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியணும். கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியும் போது ஆசீர்வாதம். இப்போ பாருங்க, குளிர்ச்சியான வேளையில் தேவனோடு பேசி சந்தோஷமாய் வாழ்ந்தவங்க ஆண்டவர் வாராரு, ஆதாமே ஆதாமே எங்கே இருக்கிறாய்? அது இவங்க கஷ்டத்தையெல்லாம் இவங்க விஷயத்தையெல்லாம் சொல்லியாச்சு. ஆண்டவருக்கு எப்படி இருக்கும்? அவர் தானே உண்டாக்குனாரு. அந்த பிசாசு எங்கேருந்து வந்தது? அவனுக்கு கீழ்ப்படியதுக்கு இவங்க மனசு எதுக்கு? நீ அப்பாலே போ, நீ யாரு, நீயா என்ன உண்டாக்குன அப்படின்னு விரட்டி விட தெரியாமல் கீழ்ப்படிஞ்சு தோட்டத்தில் இருந்தே இவங்க விரட்டப்பட்டாங்க, வெளியில் விரட்டப்பட்டாங்க. இப்போ ஆதாம் வந்து நிலத்தில் வேலை செய்து வேர்வை சொட்டை வேலை செய்து சம்பாதிச்சு சாப்பிடணும். ஏவாள் வேதனையோட பிள்ளை பிறணும். அந்த பாம்பு வயத்தில் நரங்கி போகணும். ஆண்டவர் கட்டளையிட்டார் பாருங்க. ஆனாலும் அன்புள்ள தேவன், அன்புள்ள இயேசு பிதாவின் சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து இந்த மனிதனுடைய பாவத்தை மன்னித்து பிதாவோடு உள்ள ஐக்கியத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று மத்தியஸ்தராக அவர் இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்து சிலுவையில் மரித்து பரிசுத்தமான இரத்தம், கீழ்ப்படிந்த இரத்தம், பிதாவுக்கு கீழ்ப்படிந்த இரத்தம், பிதாவின் சித்தத்தை செய்த இரத்தம் நமக்காக சிந்தப்பட்டு அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்திருக்கிறார். இனிமேலாவது கீழ்ப்படிவோமா? அன்பானவர்களே, இன்னொரு சம்பவத்தை உங்கள் மத்தியிலே நான் சொல்ல விரும்புகிறேன். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்தில் பாருங்க, 1ஆம் வசனத்தில், சீரிய ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான் என்பவன் தன் ஆண்டவனிடத்தில் பெரிய மனுஷனும் எண்ணிக்கையுள்ளவனுமாயிருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் சீரியாவுக்கு இரட்சிப்பை கட்டளையிட்டார். மகா பராக்கிரமசாலியாகிய அவனோ குஷ்டரோகியாயிருந்தான். சீரியாவிலிருந்து தண்டுகள் புறப்பட்டு இஸ்ரவேல் தேசத்திலிருந்து ஒரு சிறு பெண்ணை சிறைப்பிடித்து கொண்டு வந்திருந்தார்கள். அவள் நாகமானின் மனைவிக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். இந்த பணிவிடை செய்து கொண்டிருந்த இந்த சின்ன பெண்ணு தன்னுடைய நாச்சியாரை பார்த்து சொல்கிறா, நம்முடைய ஆண்டவன் இப்படி ஒரு குஷ்டரோகமாக இருக்கிறாரே, இஸ்ரேலில் ஒரு பெரிய தீர்க்கதரிசி இருக்கிறாரு, அவரிடத்துல போனார் என்றால் நிச்சயமாக இந்த குஷ்டரோகம் மாறிடும் அப்படின்னு ஒரு நற்செய்தி சொல்லுகிறதை பார்க்கிறோம். சரி, இதற்கான ஆயத்தத்தோடு அந்த நாகமான் அந்த இஸ்ரேல் தேசத்தில் உள்ள அந்த எலிசா தீர்க்கதரிசியை காணும்படியாக கடந்து போகிறார். எலிசாவுக்கு இந்த செய்தி தெரிவிக்கப்பட்டாயிற்று. எலிசா என்ன சொல்கிறாருன்னா, வெளியில் வரவும் இல்லை, அவரை தொட்டு அந்த குஷ்டரோகத்தை தொட்டு ஜெபிக்கவும் இல்லை, நீ போய் அந்த யோர்தான் நதியில் 7 தடவை நீ ஸ்நானம் பண்ணு, 7 தடவை ஸ்நானம் பண்ணு அவ்வளவும் சொல்லி அனுப்புகிறாங்க. இந்த நாகமானுக்கு வந்ததே கோபம். என்ன சொல்கிறாருன்னு பாருங்க, 2 ராஜாக்கள் 5:12, நான் ஸ்நானம் பண்ணி சுத்தமாகிறதற்கு இஸ்ரவேலின் தண்ணீர் எல்லாவற்றை பார்க்கிலும் தமஸ்குவின் நதிகளாகிய ஆப்னாவும் பர்பாரும் நல்லதல்லவோ என்று சொல்லி உக்கிரத்தோடே திரும்பி போனான். இஸ்ரேலில் எவ்வளோ தண்ணி தான் நல்லதா, அதை விட எவ்வளோ நல்ல தண்ணி இருக்குதே அப்படின்னு சொல்லி கீழ்ப்படியாமல் திரும்பி போகிறதை பார்க்கிறோம். கூட இருந்த வேலைக்காரர்கள், ஐயா என்னதான் சொல்லி போட்டார் அவர், என்னதான் சொல்லி போட்டார், 7 தடவை அந்த தண்ணியில் நீங்கள் மூங்கி எழும்புங்கன்னு தானே சொன்னாங்க, வேற என்ன சொல்லி போட்டாங்க? அந்த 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 நதியில், அந்த அந்த இஸ்ரேலின் நதியில் செய்து தான் பாருங்களாம் அப்படின்ட்டு வேலைக்காரங்க சொன்ன பிறகு, சரி ஒரு நேரம் செய்து தான் பார்ப்போம். 7 தடவை 7ஆம் தடவை முங்கி எழும்பும்போது ஒரு குழந்தைக்கு சரீரத்தை போல நல்ல ஒரு விடுதலை, அந்த வியாதியிலிருந்து விடுதலை கிடைத்தது. அல்லேலூயா. கீழ்ப்படிதல், கீழ்ப்படிதல் தான் இந்த அற்புதத்தை செய்ய வந்தது. ஒருவேளை வந்த பிரகாரமாக கோபத்தோடே வேலைக்காரங்க சொல்லியும் கீழ்ப்படியலைன்னா போனால் அந்த வியாதியை வச்சுக்கிட்டு தான் இருக்கணும். கீழ்ப்படிந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார் நாகமான். அன்பானவர்களே, இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்ம ஒவ்வொரு பேரையும் கீழ்ப்படியதான் சொல்லுகிறார். எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 8-10 வரை பார்க்கும்போது, அவர் குமாரனா இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு தாம் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவரும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணராகி மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான பிரதான ஆசாரியர் என்று தேவனாலே நாமம் தரிக்கப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து கூட பிதாவின் சித்தம் செய்ய தன்னை பூரணமாக அர்ப்பணித்திருந்தாரானால் நீங்களும் நானும் எம்மாத்திரம் எம்மாத்திரம். அன்பானவர்களே, கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து வரும்போது தான் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை காண முடியும். கர்த்தருடைய ஊழியத்திற்கென்று கர்த்தர் எங்களை அழைத்த போது நாங்கள் கீழ்ப்படிந்து வந்தனால தான். ஒருவேளை இன்னைக்கு அந்த வட இந்திய பகுதியில் நாங்கள் ஊழியம் செய்யாவிட்டாலும் நாங்கள் அங்கேருந்து வந்த பிறகு எங்களுக்கு பின்னால் செய்து கொண்டிருக்கிற மிஷினரிகளும் அந்தந்த பகுதியில் உருவாக்கப்பட்ட சுதேச ஊழியர்களும் விசுவாசிகளும் கர்த்தருக்கென்று வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அன்பாதுள்ளே, இன்றைக்கு அந்த இடங்களெல்லாம் வைராக்கியமான கிறிஸ்தவர்களாக கிறிஸ்துவுக்கென்று வாழ்ந்து கொண்டுட்டு இருக்காங்க. ஒருவேளை நாங்கள் அந்த ஆதி நாட்களில் 1980ல் 81ல் நாங்கள் போய் சுவிசேஷம் சொல்லலைன்னா இன்னொரு இடத்துலேருந்து அந்த சுவிசேஷம் கடந்து செல்லும், நாங்கள் குற்றவாளிகளாய் மாறுவோம். ஆனால் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தனால எங்களுக்கும் அதில் ஒரு சந்தோஷம், நாங்களும் கடந்து போய் கர்த்தருடைய பணியை செய்தோங்கிற சந்தோஷம், கர்த்தருடைய சுவிசேஷத்தை விதைத்தோங்கிற சந்தோஷம். கீழ்ப்படிங்க அன்பானவர்களே. ஆசீர்வாதம்னா ஆசீர்வாதம் வேணும்னா கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிங்க. இப்போ நீங்கள் வாலிப பிள்ளைகளாக இருந்தால், படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் உங்கள் பெற்றோருக்கு நீங்கள் கீழ்ப்படிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டோடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தர் செய்ய சொன்னதை செய்வதற்கு தாமதிக்காதவங்க. கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வேளையிலும் நீர் எங்களோடு பேசி உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றிக்கொள்ள கிருபை தாரும். இதை கேட்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் கீழ்ப்படியாத எந்த ஒரு பகுதி இருந்தாலும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபையை தாரும். ஆண்டவரே, எமது சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் பொறுப்படுத்திக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த நேரத்தில் ஒருவேளை பலவிதமான கஷ்டங்கள் ஆண்டவரே, வேதனைகள், பணப்பிரச்சனைகள், வியாதி பிரச்சனைகளோடு கஷ்டத்தோடு யாராவது இருந்தாலும் இந்த வேளையில் நம்முடைய பரிசுத்த இரத்தத்தை தெளித்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உச்சந்தலைந்து உள்ளங்கால் வரைக்கும் ஆண்டவரே அந்த இரத்தம் கடந்து சென்று பலவீனப்பட்ட பகுதிகளுக்கு பலன் தந்து சுகம் தந்து ஆண்டவரே நடத்துவதாக. மனமாறுதலற்றவர்களுக்கு இயேசுவின் நாமத்தில் மன ஆறுதல் வரத்தக்கதாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவர் உதவி செய்வீராக. இந்த வேளையில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.